அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் எந்த இந்து மக்களை வைத்து இவர்கள் ஓட்டை சம்பாதிக்க நினைத்தார்களோ தமிழகத்தில், அதே இந்து சொந்தமான வழக்கறிஞருமான வாஞ்சிநாதன் அவர்கள் அழகிய முறையில் அந்த மலை யாருக்கு சொந்தம், சிக்கந்தர் மலையா அல்லது ஸ்ரீ கந்தர் மலையா? அவங்க அப்படி தான் பேசுகிறாங்க. இது வந்து ஸ்ரீ கந்தர் மலை, இது வந்து சிக்கந்தர் மலையாக மாறிடுச்சு என்று சொல்லி இவர்கள் செய்யக்கூடிய அடாத்தனியாயம். ஏன்னா இவங்க வந்து இங்கே தமிழகத்தில் எப்படியாவது நம்ம வந்து ஒரு சீட்டை பிடிச்சி ஒரு போஸ்டிங்காவது வந்துடணும்னு நினைக்கிறாங்க. என்னத்த மேலில் நீங்கள் எண்ணெயை தடவி உருண்டாலும் ஒட்டுற மண்ணு தான் ஒட்டும், இங்கே உங்களுக்கு ஒட்டாது. அந்த அடிப்படையில் அழகிய முறையில் ஒரு பேட்டியை கொடுத்துருக்குறாங்க.
சார்பில் ஓஎஸ் நாலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது என்ற வழக்கு மதுரை ஃபஸ்ட் அடிஷனல் சப்கோர்ட்டில் விசாரணைக்கு வந்து இரண்டு ஆண்டுகள் விசாரித்து ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் இருபத்தஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் மிக தெளிவான ஒரு தீர்ப்பை நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. முந்நூறுக்கு மேலான ஆவணங்கள் மார்க் பண்ணியிருக்காங்க. இருபத்தோரு சாட்சிகளை விசாரிச்சிருக்கிறாங்க. நேரடியாக நீதிபதி சம்பந்தப்பட்ட இடத்தை போய் மலையை ஆய்வு பண்ணியிருக்கிறாரு. அந்த நீதிபதியின் பெயர் ராம் ஐயர். ராம் ஐயர் கொடுத்த தீர்ப்பு அது பிரிவியூ கவுன்சில் வரை போய் கன்ஃபார்ம் ஆகிருக்கு. ஹெச் ராஜா ஐயர் வந்து அதை அதை கொஸ்டின் பண்ணுறாரு. ராம் ஐயர் தான் தீர்ப்பு கொடுத்துருக்காரு. இது வந்து இந்த தீர்ப்பு காப்பி எல்லா டீட்டெயில் வந்து இருக்குது. யார் கேட்டாலும் நாங்கள் பொதுவெளியில் அறிவிக்க வந்து தயாராக வந்து இருக்கிறோம்.
அதே மாதிரி என்னென்னா, ஹெச் ராஜா வீட்டிலேருந்து போராட்டத்துக்கு எப்பவுமே மலைக்கு வராதவங்க, மலைக்கு கூட கோயிலில் ஒதுங்காத ஆளுகள்லாம் மலைக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே, முருகனுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்ன உடனே காரைக்குடியிலேருந்து கார் எடுத்துகிட்டு கிளம்பி வர்றதுக்கு முன்னாடியே வாயில் கவ்வை கொடுத்து காவல்துறை என்ன செஞ்சிட்டாங்கன்னா, அங்கே வந்து நீங்கள் போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ண போகக்கூடாதுன்னு தடை பண்ணிட்டாங்க. இங்கே வரக்கூடிய இந்த வேலூர் இப்ளீசன், இந்த மாதிரி பாஜக சன் பரிவார கும்பல், இதுகளுக்கு பூராமே இங்கே வாசல்லே வச்சு நூற்றி நாற்பத்தி நாலு தடை வேறு நப்ப நிப்பாட்டி போட்டாங்க. அதே சமயத்தில் ஆடு மாடு கோழி, அந்த ஆடு கோழியை எடுத்து பலியிடுறாங்கல்ல, இது வந்து புதுசாக ஏதோ நவாஸ்கனி பண்ண மாதிரியும் அவங்க சித்தரிச்சது அப்படித்தான். நவாஸ்கனி ஏன் போனார், காவடி எடுத்துகிட்டு ஒரு பொம்பளை போகுது, அதை தடுக்கிறாங்க. கடைசியில் பார்த்தா அது வந்து பாஜகவுக்கு காவடி எடுக்கிற பொம்பளை, முருகனுக்கு காவடி எடுக்கிற பொம்பளை, ஒரே ஒரு பொம்பளை தான் போகுது. கேட்டால் பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்லும் போது தான் இது எங்கேருந்து வந்ததுன்னு கடைசியில் நமக்கு தெரியுது. அப்போ இப்படியான விஷயங்கள் எல்லாம் இவர்கள் தான் கையில் எடுத்திருக்கிறார்கள். அப்போ காலம் காலமாக அங்கே பலியிடுதல் என்பது நடைபெற்று கொண்டே இருக்கிறது. அங்கே பிரியாணி சமைச்சு இந்துக்களும் சாப்பிட்றாங்க, கோழி ஆடெல்லாம் கோயிலில் பலியிடுறாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். இவங்க என்னவோ புதுசாக அங்கே இதெல்லாம் பலியிடக்கூடாது, சிக்கந்தர் மலை வந்து அதை வந்து ஸ்ரீ கந்தருக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி சீனிவாசன் முதற்கொண்டு எல்லாமே பாஜக தான். வெளியிலிருந்து ஆளை கூட்டியாந்து இவங்க போராட்ட ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி அந்த வீடியோ நம்ம போடுறோம். அவர் அந்த சகோதரர் பேசின, அந்த வழக்கறிஞர் பேசின வீடியோவை நம்ம போடுறோம். இப்போ பாருங்க, இந்து அல்ல இதுதான்.
மிக தெளிவாக இஸ்லாமியர்களுக்கான வரையறுக்கப்பட்ட சொத்துக்கள் என்ன அப்படின்றத மிக தெளிவாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. மலையின் மேலுள்ள தர்கா, சிக்கந்தர் தர்கா, பள்ளிவாசல், அதற்கப்புறம் அதுலேருந்து மேலே மலை உச்சிக்கு போகிற பகுதிகள், என்டையர் மலை உச்சி, இதுக்கு பக்கத்தில் இருக்க தர்காவுக்கு பக்கத்தில் இருக்க நெல்லித்தோப்பு, அதுக்கு பக்கத்தில் இருக்க புது மண்டபம், இந்த தர்காவோட இணைந்த கொடிமரம், இந்த படிக்கட்டிலேருந்து எல்லாமே இஸ்லாமியர்களுக்கு சொந்தம்னு மிக தெளிவாக அந்த தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க. மீதமுள்ள மலைப்பகுதி வந்து கோயில் நிர்வாகத்துக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ கோயில் நிர்வாகத்துக்கும் பிரச்சனை கிடையாது, தர்கா நிர்வாகத்துக்கும் பிரச்சனை கிடையாது. இடையில் ஆர்எஸ்எஸ்காரன் பிஜேபிக்காரனுக்கு என்ன வேலைன்னு நாங்கள் கேட்குறோம். மதுரை மக்கள் நாங்கள் கேட்குறோம். கோயில் நிர்வாகத்துலேருந்து ஏதாவது சொல்லியிருக்காங்களா? தர்கா நிர்வாகத்துலேருந்து ஏதாவது சொல்லியிருக்காங்களா? திருப்பரங்குன்ற மக்கள் ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்களா? எதுவுமே கிடையாது. எதுவுமே இல்லாமல் இப்போ இவங்க வந்து பிரச்சனை பண்ணுறதுக்கு என்ன காரணம்னா, இந்த எலெக்ஷனில் வந்து திருப்பரங்குன்றத்தை பிஜேபி குறி வைக்குது, அங்கே எப்படியாலும் ஜெயிக்கணும், அதுக்கு மத ரீதியாக பிளவு கொண்டு போகணும், சண்டையை உருவாக்கணும், அப்போ தான் ஓட்டு வாங்க முடியும் அப்படின்றதான் அவங்களோட நோக்கமாக வந்து இருக்குது. சார், இந்த பிரிண்ட் மீடியா கொடுத்துட்டு அடுத்து இதை முடிச்சுட்டு அவங்களுக்கு சொல்லிடுறோம்.
மக்குருல்லா மக்குருல்லாஹு வல்லாஹு ஹைருல் மாக்கிரீன். அவர்களும் சூழ்ச்சி செய்கிறார்கள், அல்லாஹும் சூழ்ச்சி செய்கிறான். சூழ்ச்சியாளனுக்கெல்லாம் சூழ்ச்சியாளன் அல்ல. நீ எந்த இந்துவுக்காக போராடுன்னு சொல்லி இந்து முன்னணி பாஜக சங்பரிவார கும்ப சங்கிகள்லாம் நீங்கள் வந்து போராட்டத்தில் குதிச்சிங்களோ, ஆனால் இந்துக்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கிறது. பட்ஜெட் பிரச்சனை இருக்கிறது, ஏழைகளாக இருக்கிறார்கள், வீடு இல்லாமல் இருக்கிறார்கள், நிலம் இல்லாமல் இருக்கிறார்கள், தண்ணி இல்லாமல் தவிக்கிறார்கள். இப்படி இந்துக்களுக்கு ஏகப்பட்ட சாதி கொடுமையினால் ஆட்டுவிக்கப்படுகிறார்கள். அதிலிருந்துலாம் காப்பாற்றாமல், அதிலிருந்து இந்துக்களை வந்து நீங்கள் மீட்டெடுக்காமல், ஏதோ இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் இவர்கள் வந்து இவர்களை வைத்து இவர்களால் இவர்களுக்கு பிரச்சனை என்று நீங்கள் சொன்னீங்க இல்லையா? இப்போ வாஞ்சிநாதன் சார் வழக்கறிஞரே கலெக்டர்கிட்ட போய் மனு கொடுத்து அங்கே உள்ள மதுரையில் உள்ள மக்கள்லாம் வந்து என்ன அங்கே திருப்பரங்குன்ற கோயிலுக்கு எந்த பிரச்சனையும் பண்ணலை, தர்காவுக்கு எந்த பிரச்சனையும் பண்ணலை, இஸ்லாத்தில் இல்லைனாலும் அங்கே உள்ள மக்கள் அதை நடைமுறையாக படுத்துகிறாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது அப்போ அங்கே உள்ள மக்கள் எந்த சஞ்சலமும் சங்கடமும் பண்ணலை, அவங்களே பேட்டி கொடுக்குறாங்க. இவர்கள் தானே வெளியிலிருந்து ஆள் போய்
இந்துக்கள்னா அவர் மட்டும் இந்துக்கள் கிடையாது, நானும் இந்து தான். நாம நல்லா தானே இருக்கிறோம். நீ எதுக்கு இங்க வந்து ஒரு ஆள் வந்து பிரச்சனை பேசிட்டு போயிடுவேன், அப்ப நம்ம வெட்டி சாகணுமா?
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி மத கலவரம், ஜாதி கலவரம், இந்த மாதிரி இந்து பிரச்சனை அந்த மாதிரி உண்டாகிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
எச் ராஜாவா? அவன் பொய்யே சொல்லிட்டு திரியிறான், வேற என்ன திரிறான்? எச் ராஜா பொய்யே தான் திரியிறான். உங்க வந்து மத்திய கவர்மெண்ட்ல ஒரு நிதி வாங்கிக்குள்ள அவன் என்னத்துக்கு சொல்ல திரிறான்? தெருப்பா.
இவர்கள் அதை ஒரு பிரச்சனையாக்கி இந்து முஸ்லீம் கலவரமாக ஆக்கிறதுக்காக இவர்கள் செய்யக்கூடிய இந்த நாதாரி வேலையை நறுக்கு தெரித்தார் போல், நெற்றி பொட்டில் அடித்தார் போல் விலைக்கு மீடியாக்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கு இதுதான் வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. இந்த செய்தி எல்லாரும் போய் சேருங்க. ஆதாரம் கூட சொல்கிறாரு, ஆவணங்களோட சொல்கிறாரு. சீனிவாசன் சொல்கிறாரு, வெள்ளைக்காரன் வச்ச ஆவணங்கள் மூலமாக வெள்ளைக்காரன் நாட்டை அடிமைப்படுத்தி வச்சிருந்தான். ஏற்றுக்கிறீங்களா அதை? வெள்ளைக்காரன் எழுதி வச்சிருக்கானா இது வந்து ஸ்ரீ கந்தர் மலைன்னு சொல்லி. சிக்கந்தர் மலைன்னு அந்த மக்கள் சொல்கிறாங்க. நூற்றாண்டு காலமாக இன்னும் சொல்ல போனால் அவங்க புராணங்களில் வேதங்களில் அதிலே வந்து காடு கோழி பலியிடுதல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அந்த ஆவண பேப்பரையும் எடுத்து போடுறாங்க. எடுத்து பார்த்தா பதில் சொல்ல முடியல. இப்போ புரியுதா உங்களுக்கு? அப்போ இவர்கள் செய்யக்கூடிய இந்த வேலை என்பது உண்மையிலேயே மக்கள் தமிழகத்தில் உங்களுடைய பருப்பு, நீங்கள் உளுந்த பருப்பு போட்டாலும் பாசி பருப்பு போட்டாலும் எந்த பருப்பு போட்டாலும் வேகவே வேகாது. அது கேடு உங்களுக்கு தான். இந்து கண்ணை வச்சு இந்து கண்ணை இந்துக்களுக்கு நீங்கள் இந்துக்களுக்கு தானே போராடுறீங்க. அப்போ அதே இந்து தானே பேட்டி கொடுக்குறாரு, அதே இந்து மக்கள் தானே இது அரசியலுக்காக தான் பண்ணுறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க.
போல் வந்து வருது ஓஎஸ் நம்பர் ஐநூற்றி ஆறுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. அதை விசாரித்த நீதிபதி பெயர் சுப்பிரமணியன். இந்த நீதிபதி வந்து அதிலும் கிளியராக சொல்லியிருக்காரு, on the other hand it is clearly held that the entire space on the top of the hill where the Pallivasal is situate belongs to the Mohammedans. இது எல்லாத்தையும் வந்து இது சுதந்திரத்துக்கு பிறகு வந்த தீர்ப்பில் கூட மிக தெளிவாக வந்து சொல்லிட்டாங்க. இப்போ மூணு தீர்ப்புலையும் வந்து மிக தெளிவாக இஸ்லாமியர்கள் உரிமை உரிமை வந்து வரையறுக்கப்பட்டுருச்சு. அதை தாண்டி ஒரு அடியை கூட அவங்க கேட்கல. அவங்களுக்கு சொந்தமான சொத்து அப்படின்னு கோர்ட்டு சொன்ன பிறகு அதில் நீ இதை பண்ணாத அதை பண்ணாத, கொடிமரத்தை அப்படி செய்யாத, நீ தர்கால் வந்து அதை புனரமைக்காத, எந்த வேலையும் செய்யாதுன்னு சொல்கிறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது. கான்ஸ்டியூஷனல் ரைட், ப்ராப்பர்ட்டி ரைட்டுன்றது constitutional right, art article three hundred ஏழில் ஒரு அரசியல் சட்ட உரிமையை வந்து எப்படி காவல்துறையை வருவாய்த்துறையை வந்து மறுக்க முடியும் அப்படின்றதான். அடுத்து பேர் பிரச்சனை. பேரை வந்து சிக்கந்தர் மலைன்னு மாத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு வந்து இவங்க சொல்கிறாங்க. பாஜக ஆர்எஸ்எஸ் வந்து ரெண்டு விஷயம் சொல்கிறாங்க. ஆடு கோழி பலியிடுறது, இந்த தர்கா ஆக்கிரமிச்சிட்டாங்க, இது பேர் இப்படி வந்து மாற்றுறாங்க. பேரை பொறுத்தவரை வந்து தீர்ப்பிலே மிக தெளிவாக தீர்ப்போட பதினாலாவது பக்கத்தில் பதினாறாவது பாராவில் வந்து மிக தெளிவாக நீதிபதி சொல்லியிருக்காரு, that it is an ancient one admits of no doubt. சந்தேகத்துக்கு இடமில்லாமல் இந்த மசூதி என்பது பழமையானது அப்படின்னு சொல்லி உறுதி செய்யப்பட்டிருக்குன்னு சொல்கிறார். வந்து மதுரையோட கெஜெட் இந்த மூணுலேயே வந்து இந்த மலையோட பேர் சிக்கந்தர் மலை அப்படின்னு இருக்குதுன்றதை தீர்ப்பில் மிக தெளிவாக வந்து சொல்லியிருக்கிறாங்க.
அப்போ அந்த ஊர்வாசிகள் அமைதியாக இருக்கிறார்கள். இவர்களை இரும்பு கரம் கொண்ட அரசு கடுமையாக நடவடிக்கை எடுத்து இது போன்ற நிகழ்வுகள் இனி நடக்கக்கூடாதவாறு நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் கோரிக்கையாக வைக்கிறோம். ஓரிரு அப்பாவி இந்து சொந்தங்கள் அறியாமல் இருப்பார்கள் அல்லவா? அப்போ அதை அந்த மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்குமாறு உங்களிடம் நாம் கோரிக்கை வைக்கிறோம். வாஹிரதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.